Hi everyone, welcome to ZamZam Online Shopping. இன்றைக்கி தேதி பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்திருந்த பத்து பட்டி சாரீ கலெக்ஷன் நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேருக்கு கேட்குற சாரீ கலெக்ஷன் கிடைக்கலன்றதுனால புத்தம் புது டிசைனில் டென் பட்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா நியூ டிசைன்ஸில் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் லாஸ்ட் டைம் வந்ததை விட கொஞ்சம் பெட்டராகவும் நிறைய புது கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கும். அதே நேரத்தில் ரெண்டு சாரியாக வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோடையும் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணியிருக்கோம்னா, ஒவ்வொரு சாரிலையும் மொத்தம் அஞ்சு அஞ்சு கலர், அதாவது ஒரு டிசைனுக்கு மொத்தம் அஞ்சு கலர் காம்பினேஷன் வந்திருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுலேருந்து ரேண்டமாக ஒரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு அந்த சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் வரிசையாக உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது ஒயிட் வித் ஆரஞ்சுக்கு அடுத்து சாக்லேட் கலர் காம்பினேஷனு, அடுத்து white with red colour combination. எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி டைப்பில் வந்திருக்கக்கூடிய இந்த saree hundred percent pure cotton டைப்புங்க. ரொம்பவும் சூப்பரான கிளாத்து. வேணுன்றவங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் இமேஜஸில் எப்படி காமிச்சிருக்கோம்னா, ஒவ்வொரு சாரியும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கும் போதே அந்த சாரியில் என்ன கலர்ஸ் இருக்குது, என்ன டிசைன் இருக்குன்றதை டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இது உருவம் இல்லாத சாரீ. இதில் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்த ரோஸ் கலர் தவிர மொத்தம் வந்து அஞ்சு கலர் இருக்குது. Yellow with rose colour combination, அதுக்கப்புறம் sky blue with yellow colour combination, dark bottle green colour combination, அதுக்கப்புறம் க்ரீன் கலர் காம்பினேஷன், மொத்தம் அஞ்சு கலர் ஆப்ஷன் இருக்குது. ஒவ்வொரு சாரியும் ரேண்டமாக ஓப்பன் பண்ணி காட்டும் போது அந்த சாரியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ வித் எல்லோ காம்பினேஷனில் அன்னப்பறவை டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் உருவம் இருக்குது, வேணுன்றவங்க பார்த்து எடுத்துக்கங்க. எந்த சாரிலையும் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சாரீ மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்கும். எந்த கலர் பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் கேட்குற கலர் சோல்ட் அவுட் ஆகிட்டாலும் அதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் காட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சாரீ எல்லாமே சிங்கிள் தான், சிங்கிள் சிங்கிள் பீசஸாக தான் வரும். ஒரு கலருக்கு டிசைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் வரும். இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியோட ப்ளவுஸ் அது. இதில் வந்து bottle green colour, yellow colour, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான அந்த மயில் கழுத்து கலரு, ராணி ரோஸ் கலர்னு மொத்தம் அதை வீடியோவில் காமிச்ச கலரோட சேர்த்து அஞ்சு கலர் அவைலபிலிட்டி இருக்குது. எந்த சாரீ வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற seven zero nine two zero two zero two zero nine அப்படின்ற நம்பருக்கோ, அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight six nine four seven four ஃபைவ்ன்ற நம்பருக்கோ, otherwise six three eight three seven four double five nine one இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களுக்கு எந்த சாரீ கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அது அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா வீடியோ கால் மூலமாகவும் பார்த்து வாங்கிக்கலாம். டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கன்னு நினைக்கிறவங்க நம்ம கடை வந்து மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. நேரடியாக வந்து உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை பார்த்து எடுத்துக்கலாம். பட் வீடியோ அப்லோட் பண்ண அடுத்த நாளே வந்துருங்க. இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே வேகமாக வித்துருன்றதுனால நீங்கள் கேட்குற collection particular colour particular design வேணும் அப்படின்னா அதை புக் பண்ணி வச்சுட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் பார்க்குறோம். ரொம்பவும் சூப்பரான டைப்பு. இதான் இந்த வீடியோவில் கடைசியாக நம்ம பார்க்க போகிற இந்த டிசைனில், அதாவது பாந்தினி டைப்பில் வரக்கூடிய கடைசி சாரீ கலெக்ஷன். இதில் மொத்தம் நாலு கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்குது. க்ரீன் இருக்குது, ரோஸ் இருக்குது, அதுக்கப்புறம் சாக்லேட் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. மொத்தம் நாலு கலருங்க. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்பவும் கம்மியான ஸ்டாக்ஸ் இருக்கிறதுனால எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோவில் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டாகிராம், ஆன்லைனில், யூடியூப் ரீல்ஸில் எல்லாத்தையும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கோல்டன் டிஷ்யூ சாரீ கலெக்ஷனை ரொம்பவும் அஃபோர்டபுளாக இந்த சாரியை ஐநூற்றி முப்பது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபருக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். லாஸ்ட் டைமே இந்த சாரீ கலெக்ஷன் கேட்டு நிறைய பேருக்கு எங்களால் கொடுக்க முடியல. ஒவ்வொரு சாரிலையும் பதினஞ்சு பதினஞ்சு சாரீ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சில்வரும், இன்னொரு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு கலர் இல்லை கோல்டு கலர்னு சொல்லுவோம்ல, அந்த ரெண்டு கலர் காம்பினேஷன் மட்டும்தான். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு காமிச்சிட்டோம். டாலில் வியர் பண்ணி எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீ கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கமெண்ட்டுக்கு அதிகமான லைக்ஸ் வருதோ அதை தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ எடுத்து மேக் பண்ணுவோம். அதனால் கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.